ஒரு கை ஐந்து விரல்கள் ஒரு நாள் விரல்கள் சண்டை போட்டன கையில் நான் தான் முக்கியம் ஒவ்வொரு விரலும் சொன்னதையூர் நான் இல்லை என்றான் எதையும் எடுக்க முடியாது நான் தான் முக்கியம் நான் முக்கியம் கட்டை விரல் சொன்னதையூர் நான் இல்லை என்றான் சுட்டி காட்ட முடியாது நான் தான் முக்கியம் நான் முக்கியம் சுட்டு விரல் சொன்னது கையில் நான் தான் உயரம் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் நடு விரல் சொன்னது என் விரலில் தான் மோதிரம் இருக்கும் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் மோதிர விரல் சொன்னது யூ நான் தான் கடை கொட்டி செல்ல பிள்ளை நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் சுண்ணவிரல் சொன்னது ஜூத் நான் தான் முக்கியம் விரங்கள் சண்டை போட்டன ஒற்றுமை இல்லை எல்லாம் தனியாக நின்றன வேலை செய்யவில்லை யூ விரல்கள் சண்டையை நிறுத்த வேண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ன செய்யலாம் உள்ளங்கை சிந்தித்தது ஒரு போட்டி வைக்கலாம் உள்ளங்கை முடிவு செய்தது பந்தை எடுப்பவர் யாரோ அவரே முக்கியம் இதுதான் போட்டி உள்ளங்கை சொன்னது யு உள்ளங்கை சொன்னது போட்டி துவங்கியது கட்டை விரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில் சுட்டு விரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில்லை யு நடுவிரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில்லை யு மோதிர விரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில்லை யூ சுண்டு விரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில்லை ஐந்து விரலும் சேர்ந்தன பந்தை கையில் எடுத்தன இப்போது உள்ளங்கியில் பந்து வேலை செய்ய எல்லாம் சேர வேண்டும் ஒன்று சேர வேண்டும் விரல்கள் தெரிந்து கொண்டன ஐந்து விரலும் முக்கியம் இனி சண்டை இல்லை விரல்கள் முடிவு செய்தன எல்லாம் ஒன்று சேர்ந்தன சேர்ந்த அனைத்து கொண்டனையும் உள்ளங்கைக்கு மகிழ்ச்சி